அன்பான வாடிக்கையாளர்களே, பொன்னேரி அரசூரில் நாம் இருக்கின்றோம். பொன்னேரி டு கவரப்பேட்டை மற்றும் கும்மிடிப்பூண்டி செல்கின்ற ஆன் பஸ் ரூட்டில் வீட்டுமனை பிரிவு விற்பனை ஆரம்பம். ஒரு சதுரடி விலை எட்நூறு ரூபாய். ஃபிஃப்டி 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 ஆஃபர் உள்ளது. பாதி முன்பணம் கொடுத்தவுடன் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யப்படும். மீதி உள்ள ஃபிஃப்டி பர்சன்ட் தவணை முறையில் செலுத்தலாம். இருபது அடி ரோடு. மனையின் அளவு ஆறுநூற்றி நாற்பது, எட்நூறு, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. டிடிசிபி அப்ரூவல் உள்ளது. வாடிக்கையாளர்களே, அரசூர் மெயின் பஸ் ரூட்டில் உள்ள இடம் என்பதால் விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு நாங்கள் கேரண்டி. வாங்க, இந்த லேஅவுட் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
Cut பண்ணிடுவா.